எரிங்க ப்ரோ. இந்த மாதிரி வந்து நீங்கள் தக்காளி, முட்டை எதை எரிஞ்சாலும் ஒன்றும் ஆகாதுங்க. இங்கே பாருங்க, இதில் மண்ணையும் கூட கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவிக்கலாம். இது வந்து மார்பிள் டைல்ஸ் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து UPVC interior பண்ணக்கூடிய மெட்டீரியலுங்க.
இதுதான் நம்ம பண்ணியிருக்கிற வீடுங்க.
சூப்பரான உங்களுக்கு டிவி யூனிட் வந்து பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது, செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. இது கம்மியான பட்ஜெட்டில் உங்கள் வீட்டை செம்மையாக மாற்றிடலாம். வீட்டுக்கு வர்ற கெஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில் விரல வச்சுக்கிட்டு உட்காந்துருவாங்க. வாலாக இருந்ததுங்க, செவுராக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பீரோ மாற்றிட்டாங்க.
பீஸ் தூக்கி பாருங்களேன்.
ஓகே, வெயிட் இருக்குங்க.
இதோட வெயிட் வந்து 9 கிலோ.
இது ப்ரீமியம்னா ப்ரீமியம், பக்கா ப்ரீமியம். ஓகே,
அப்பன் சாசர் வந்து இது வைக்கிற மாதிரி இதில் ஒன்று கொடுத்துருக்கோம்.
உள்ளே வச்சுக்கலாம். ஓகே, ஆக்சுவலாக என்னோட வீட்டுக்கு இன்டீரியர் இவர் தான் பண்ணாருங்க.
இது வந்து ஃபுல் பிளைன் கல் மாதிரி இருக்கும். இதெல்லாம் பேனலுங்க. அந்த டிவி யூனிட்டுக்கு பேக் சைடுக்கு வந்து இது வந்து 15 years warranty guarantee.
ஆ ஆ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டையே வந்து தாஜ்மஹாலை மாற்றக்கூடிய ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இங்கே வந்து உங்களுக்கு வீடை வந்து அவங்க கையில் கொடுத்துட்டீங்கன்னா போதும், மாளிகையா பங்களாவா தாஜ்மஹாலாவே மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்காங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்கள் வீட்டை செமையாக மாற்றிடலாம். வீட்டுக்கு வர்ற கெஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில விரல வச்சுக்கிட்டு உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரம்மாண்டமாக பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுடைய பட்ஜெட்டில். வாங்க முதல்ல எப்படி இருக்கீங்க?
Sir நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
ஸோ ஆதில் இன்டீரியர்ஸ். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் இப்போ நிறைய இடத்துல வந்து போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கோம். கோயம்புத்தூர்ல எங்கே இருக்குது நம்ம ஷாப்பு?
இது ஈச்சனாரி மெயின் ரோட்லங்க, பொள்ளாச்சி மெயின் ரோடு ஈச்சனாரிலேயே இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
கோயிலுக்கு இந்த பக்கமே இருக்கும்.
Okay
B classes and Adil இன்டீரியர்ஸ்னு வச்சுருக்கோம்.
okay okay. So இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் டெமோஸும் பார்க்கலாம். இல்லை வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு கொட்டேஷன் வேணும் அப்படின்னாலும் டேரெக்டாக வந்து இவங்க கொட்டேஷனும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீட்டுக்கு இன்டீரியர்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம நிறைய டெமோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இவங்க யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வந்து ரொம்ப பழமையான மெட்டீரியல் கம்பெனி.
பழமையான கம்பெனிங்க. ஆனால் வந்து பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட் எலிகான்ஸ்னு சொல்லி ப்ளைவுட்டுக்கு நிகராக இருக்கும்.
சரிங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ஷீட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலிவுட் எலிகான் சீல்டோடு வந்துடும்.
ஓகே. ஆ ஓகே.
பாலிவுட் பிளாட்டினம் எலிகான்ஸ்
இப்போ சயின்ஸ் 1992 இங்கே 92லேருந்து இருக்குங்க இந்த பிராண்டு.
92 இருந்தது. இந்த பீஸ் தூக்கி பாருங்களேன்.
ஓகே, வெயிட் இருக்குங்க இது.
இதோட வெயிட் வந்து 9 கிலோ வருதுங்க.
ஆ, நல்ல வெயிட் இருக்குது.
கல் மாதிரி இருக்கும் மெட்டீரியல், கல் மாதிரி இருக்கும்.
ஆ, ஒன்றுமே ஆகாது. இங்கே பாருங்க,
இல்லை ஓங்கி அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கை தான் ப்ராப்ளமாக இருக்கும்.
ஏன் கை வலிக்குதுங்க, அதுக்கு மேலே அடிக்க முடியல.
அதனால பயங்கர ஹெவியாக இருக்கும்.
நல்லா மார்பிள் டைல்ஸ் மாதிரி இருக்குது, நல்லா ஹெவியாகவே இருக்குங்க இந்த மெட்டீரியல். ஆக்சுவலாக வந்து ஏரியெல்லாம் வந்து குதிச்சு காமிச்சிருப்போம் நம்ம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில், அதே மாதிரி உட்கார்ந்தும் காமிச்சிருப்போம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு வீட்டையும் வந்து நம்ம காமிக்க போகிறோம். பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல ஒரு வீட்டுக்கு அங்கே போக போகிறோம். ஸோ நான் வந்து வீடியோவில் இங்கே வந்து டெமோஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு இதோட அவுட்புட்டை வந்து நம்ம வீட்டுக்கு போய் காமிக்கலாம்.
அங்கே பார்த்துடலாம்.
இது எல்லாமே வந்து UPVC தான்.
UPVC
okay, so இதெல்லாமே UPVC தாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள் மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், டபுள் கலர்லலாம் இருக்குது. சிங்கிள் கலராக வேணாலும் அது உங்களுக்கு வச்சிருக்காங்க. அது என்ன தங்கச்சி பின்னாடி இருக்குது?
இதெல்லாம் பேனலுங்க. அந்த டிவி யூனிட்டுக்கு பேக் சைடுக்கு வந்து இது வந்து 15 இயர்ஸ் வாரண்டி கேரண்டி. இது சேம் பாலிவுட் பிராண்டு.
பாருங்க.
சேம் வந்து பார்த்தீங்கன்னா வால் பேனலிங்.
ஆ ஓகே.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 கலர் இருக்குங்க. இது இல்லாமல் நிறையா இருக்குங்க கலர்ஸ்.
கோல்டு கலரில் வச்சுருக்கீங்க. ஆ
இனி ஒரு 11 கலர் இருக்குது. நாங்கள் சும்மா இது இடம் இல்லையே அப்படிங்கிறதுக்காக இந்த 6 கலரோடு நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம்
ஓகே. ஆக்சுவலாக என்னோட வீட்டுக்கு இன்டீரியர் இவர் தான் பண்ணாருங்க. வீட்டுக்கு வந்து மேலே வந்து சும்மா கசகசன்னு இருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. அவங்க என்னடா வீட்டை இப்படி வந்து கசகசன்னு போட்டு வச்சிருக்காங்களேன்னு இருந்துச்சு. அப்புறம் பிரதரை கூப்பிட்டேன், சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. வீடு வந்து என்னோடது ஒரு அளவாக இருந்தாலும் இப்போ வந்து மாடர்னாக வந்து பண்ணிட்டாங்க. சரிங்களா?
பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ இதில் என்னென்ன மெட்டீரியல் வச்சுருக்கீங்க?
இது எல்லா கலர்ஸும் இருக்குது. கிட்டத்தட்ட 9 கலர்ஸ் வருது.
ஓகே ஓகே.
9 கலர்ஸில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 கலர் இருக்குது.
ம் ஓகே
இது ரெண்டும் காம்பினேஷன் பண்ணலாங்க.
ஓகே.
அப்புறம் என்னது பார்த்தீங்கன்னா இது ஒரு டர்க்கிஸ்னு ஒரு கலர். இது ரெண்டு காம்பினேஷன் பண்ணலாம்.
வாவ், செம்மையாக இருக்கே கலரு.
இது ரெண்டு காம்பினேஷன் பண்ணலாம்.
ஆ
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஷீட்டாக வந்து லோடில் இருக்குது.
ஆ
இப்போ இந்த ப்ளூ ரெண்டு காம்பினேஷன் பண்ணலாம்.
ஓகே. இது வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்து நம்ம மேட்ச் பண்ணலாம்.
இது வந்து கான்ட்ராஸ்டாக கொடுக்குறோம். ஒயிட்டில் காம்பினேஷன் பண்ணுறது. இப்போ இது ரெண்டு காம்பினேஷன் பண்ணலாம்.
ஓகே, செமையாக இருக்குங்க.
இல்லை சிங்கிளாக போட்டோம்னா இப்போ சென்னையில் ஒரு ஒர்க்கு முடிச்சிருக்கோம்.
ஓகே.
இது ஃபுல்லாக இன்னும் வீடியோ போடல. இது சிங்கிளாக போட்டிருக்கோம்.
ஆ ஆ
எவ்வளோ ஹைலைட்டாக இருக்குங்க இந்த கலர்.
சிங்கிள் கலராக கொடுத்துருக்கீங்க.
சிங்கிளாக கொடுத்துருக்கோம், நீ வீடியோ போடல.
ஓகே Okay okay.
அது ரொம்ப ஹைலைட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டுக்கும் போக போகிறோம், அங்கேயும் நல்லா பண்ணியிருக்கதா சொன்னாங்க. இப்போ இந்த மெட்டீரியல் வந்து நம்ம கழுவிக்கலாம், எது என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாதா?
என்ன வேணாலும் பண்ணலாம், போவே போகாது.
இது மேலே இருக்க இந்த கலரில் போயிடாதா? ஒன்றுமே ஆகாது.
வாரண்டி கேரண்டியே இருக்குது.
இதை தண்ணி எடுங்க, தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம்.
தொடச்சிக்கலாம், அவ்வளோதான். நீங்கள்
இங்கே பாருங்க, ஒன்றுமே ஆகாதுங்க. மெட்டீரியல் நீங்கள் எவ்வளோ வேணால் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். ஸோ அதே மாதிரி இப்போ ஏன் சொல்கிறேன்னா, கிச்சனுக்கெல்லாம் வந்து இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்றப்போ வந்து தண்ணி போடும்.
இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு தொடச்சிங்கன்னா முடிஞ்சுது,
ஆக்சுவலாக தண்ணி ஊற்றுறது அந்த உங்களுக்கு அந்தளவுக்கு தெரிஞ்சிருக்காது.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள்,
ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ மார்க்கெட் ரேட் நான் சொல்கிறேன்.
ம்
மார்க்கெட் ரேட்டு நீங்கள் அடித்து சொல்கிறேன், 400 ரூபா 410 ரூபாய்க்கு செய்கிறாங்க.
ம் Square feet.
Platinum எலிகான்ஸ் ஒரே பிராண்டு தான்.
okay.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பாலிவுட்டு தான், பாலிவுட் தான்.
ஆ ஆ பாலிவுட் தான்.
இதுக்கு முன்னால் சூப்பர் ஹெவி பண்ணோம், உங்கள் வீட்டுக்கு பண்ணது சூப்பர் ஹெவி பண்ணோம். அதை விட அட்வான்ஸாக இப்போ இது 8.5 கிலோவில் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ Okay okay okay.
super heavy வந்து 5.5 கிலோ, இது 8.5 கிலோ.
ம் ஓகே ஓகே.
இது அடுத்த ஒரு மெட்டீரியல் வருது, இப்போ தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம் ஓகே.
அது அடுத்த மாதம் 2 மாதத்தில் வரப்போகுது. அது 11 கிலோ.
11 கிலோ.
அடிச்சு தூக்கி சாப்பிட்ரு எல்லாத்தையும்.
ஓகே ஜி. இப்போ நம்ம வீட்டில் போய் பார்த்துடலாமா? நீங்கள் ரெடி பண்ணது என்ன அவுட்புட்டு காமிச்சா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பார்த்துடலாம் ஜி, பார்த்துடலாம். இனி கண்டிப்பாக பார்த்துடலாம்.
வாங்க.
இதுதான் நம்ம பண்ணியிருக்கிற வீடுங்க.
ஓகே.
ஜேஆர்டி கார்டன், கோவை புதூரில் பெவர்லி ஹில்ஸ்ன்னு சொல்லி ஏரியா பேருங்க.
ஆ ஓகே. நல்ல பெரிய வீடாக இருக்குது.
பெரிய வீடுங்க, வாங்க பார்க்க.
ஓகே. ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே வரும்போது ஏகப்பட்ட வீடுகள் வந்து இருந்துச்சுங்க. இந்த வீடுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 4 BHன்னு நினைக்கிறேன். நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாருங்கள், சூப்பரான உங்களுக்கு டிவி யூனிட் வந்து பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது, செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. இதில் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் யூனிட் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 அடி இருக்குங்க.
ஓகே ஓகே.
13க்கு வந்து 9 அடி ஃபுல் பேனல் பண்ணி ஃபுல் டிவி யூனிட் பண்ணியிருக்கோம்.
ம்
எல்லாமே ட்ராவல்ஸ் பண்ணி வச்சு பண்ணியிருக்கோம். சிம்பிளி இதுதான் கஸ்டமரே செலக்ட் பண்ண டிசைனு.
ம் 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 ம்
எல்லாமே சாஃப்ட் க்ளோஸரோட. இப்போ ஹேண்டில் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா பிரைட்னஸாக இருக்கும், ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஓகே. ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம கடையில் பார்த்த மெட்டீரியலோட அவுட்புட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
அவுட்புட்டு இது இன்டீரியராக காமிச்சிருக்கோம்.
இப்போ நான் வந்து பேக்ரவுண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான கலர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல?
அப்படியே கிச்சன் போனோம்னா பியூர் அப்படியே ஒயிட்டு
ஓகே, இதுலேயுமே லைட்ஸுமே கொடுத்துருக்கீங்கல்ல?
லைட் எல்லாமே, எல்லாத்துக்குமே இதுக்கும் லைட் இருக்குது, இங்கே இங்கே எல்லாமே இதுல இருந்து லைட், அது எல்லாத்துலேயுமே லைட் இருக்கும்.
ஆ, இங்கே பாருங்க, இதுலேயும் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓ, இது ஓப்பன் பண்ணிக்கலாம் பாருங்க, இது ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஒரு டாய்ஸ் வைக்கிற மாதிரி கஸ்டமர் கேட்டாங்கன்னு.
Okay, super.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயினோட இதை இங்கே தான் வரும், தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ம். ஓ, அது அசிங்கமாக தெரியக்கூடாதுன்னு அங்கேயும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. Super super G. So வாங்க அப்படியே போகலாம். ஸோ இது வந்து கிச்சன்.
கிச்சன்
கிச்சனுக்குள்ளே போகிறோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்படியே ஒயிட்டாக பண்ணியிருக்காங்க.
பியூர் ஒயிட்டு.
ப்ரீமியம்னா ப்ரீமியம், பக்கா ப்ரீமியம். ஆக்சுவலாக இவங்க ஒன்றும் குடி வரலை, இன்டீரியர் செட்டப்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ கம்மிங் மந்த் வந்து குடி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் மந்த் வராங்க.
ஓகே, அதுக்குள்ளே இன்டீரியர் செட்டப்லாம் அப்படியா?
ஆக்சுவலாக இவர் வந்து ஹைதராபாத்தில் இருக்காருங்க கஸ்டமர்.
இன்டீரியர் செட்டப்லாம் பக்காவாக பண்ணிட்டீங்க அதுக்குள்ள. ஸோ ஒயிட் கலரில் செமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ இதில் என்னென்ன அப்படியே ஓப்பன் பண்ணிக்காம.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து Plate cup and saucer வந்து இது வைக்கிற மாதிரி இதில் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ம். okay, உள்ளே வச்சுக்கலாம். ஓகே.
இது வந்து ஃபுல் பிளைன் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே.
அது வந்து ஆயில் புல்லட்டுங்க
சின்ன சின்ன கரண்டி இந்த மாதிரி இது வந்து வச்சுக்கலாம், தட்டுகள் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வச்சுக்கலாம். அங்கே பாருங்க.
இது வந்து கட்லரி ஐட்டம்ங்க, இந்த ஸ்பூன்ஸு கத்தி இதெல்லாம் வைக்கிறது.
ஆ ஆ. ஓகே ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா பிளைன் சைஸ் இது அப்படியே வச்சுக்கலாம்.
பெரிய பாத்திரங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகே ஓகே.
எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பாலிவுட் எலிகான்ஸ் யூபிவிசி சீல்டோட
ஓ, இங்கே வாங்களேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நம்ம கடையில் காமிச்ச மாதிரி 92ல் சயின்ஸ் 92ல் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அப்போ இருந்து இருக்கக்கூடிய பிராண்டில் தான் போட்டிருக்காங்க. UPVC, சரிங்களா? பாலிவுட்டோட UPVC, அதுவும் இல்லை பிளாட்டினம் எலிகன்ஸ்.
எலிகான்ஸ்
ஓ, அதுதான் மெயின். ஏன்னா வந்து ப்ரீமியமில் பண்ணியிருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க இன்டீரியர் செட்டப்பு.
லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வாஷ் பேஷன் கீழே ஒயிட்டுக்கு ஒயிட்டு காம்பினேட் பண்ணி அப்படியே இங்கே ஃபுல்லாக கவர் பண்ணி, ஆமாம் க்ளோஸ் பண்ணி அது இப்போ செட்டப் பண்ணியிருக்கோம்.
இங்கேங்களா? இது க்ளோஸ் பண்ணிட்டீங்களா அப்படியே? ஓ, இது வந்து செவுரு கிடையாது. அப்போ இது நீங்கள் செட்டப் பண்ணியிருக்கீங்க. ஓகே, நல்லா இருக்கு. ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காங்க.
இதுக்கு மேலே பூஜை ரூம் சாமி சிலை வைக்கிறாங்க, அதனால பூஜை ரூம் பண்ணிட்டு சும்மா ஒரு சென்டரில் ஒரு குத்து விளக்கெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு தட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆக்சுவலாக இது பாருங்களேன், கிச்சனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா 15க்கு 10 சைஸில் வந்து பெருசாக பண்ணியிருக்காங்க.
பெருசாக பண்ணியிருக்காங்க.
இங்கேயே வந்து டைனிங் போட்டு சாப்பிட்டுக்கலாம் போல். ஸோ இப்போ வந்து நம்ம ஹாலில் இருந்து கிச்சன் பார்த்தோம். ஸோ இந்த சைடு போனோடனே 2 பெட்ரூம் இருக்குது.
இதுலேருந்து அப்படியே நேராக பெட்ரூம், 2 பெட்ரூம் இருக்குது.
இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
இந்த பெட்ரூமில் மாத்திரம்தான் வால் ரூம் பண்ணியிருக்கோம்.
ஓகே, வார்ட்ரூப் வந்து நீங்கள் பார்க்கலாங்க, வாங்களேன்.
பார்த்தீங்கன்னா இது ஒரு கலருங்க,
ம், டபுள் கலரில் பண்ணியிருக்கீங்க.
இது டபுள் கலரில் பண்ணியிருக்கோம்.
ஆ
மேலே இருந்து பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கோல்டு பிளாக்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்லா இருக்குது, சூப்பராக. இதை வந்து இந்த இடத்துல வெறும் வாலாக இருந்ததுங்க, செவுராக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பீரோவை மாற்றிட்டாங்க. இங்கே பாருங்க.
இது வந்து ஃப்ளிப் டோருங்க.
ம்.
இப்படி ஃபுல் ஸ்பேஸ் ஓப்பன்.
ஓ, ஃப்ளிப் டோரா?
ஆமாங்க.
இங்கே பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. அந்த கார்னரை வந்து உங்களுக்கு ஃப்ளிப் டோராக மாற்றிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, வாவ், வேற லெவலில் இருக்குது.
இது வந்து அப்படியே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி பண்ணிவிட்டு உள்ள ஸ்டோரேஜ் கொடுத்துட்டோம்னா அந்த பர்ஃப்யூம்ஸ் இதெல்லாம் வைக்கிற ஸ்டோரேஜ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே, செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
இது ஒரு ட்ராங்க.
நல்லா நீட்டாக பண்ணிட்டீங்க.
எல்லாமே சாஃப்ட் க்ளோஸரோட தான் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பாத்ரூம்குள்ளே கூட பண்ணியிருக்கோம்.
ஓ, பாத்ரூமில் சொன்னீங்கல்ல?
பாத்ரூம்குள்ளே கூட பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் வாஷ் பேஷனுக்கு கீழே
ஓகே. கீழே வந்து இங்கே பாருங்க, இது வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லைட் போடலை. இங்கே பாருங்க, நான் காமிக்கிறேன். கீழே ஏதாவது உங்களுக்கு செப்பல்ஸ் ஏதாவது கூட வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ்.
ட்ரெஸ்ஸு ஸ்டோரேஜ் அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
இப்போ ஓகே ஓகே, நல்லா மாடலாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வீடுமே நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்த ரூமுக்கு வந்து போகிறோம் மேலே.
அடுத்த ரூம் வந்து பார்த்தோம்னா வெறும் இந்த லாஃப்ட் மாத்திரம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
காரணம் என்னென்னா பட்ஜெட் இப்போ இல்லைங்க, ஃப்யூச்சரில் பண்ணிக்கலாம், ஒரு 6 மாதம் பிஃபோரில் பண்ணிக்கலாம், இப்போ தான் வந்து இது வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இது லாஃப்ட் பண்ணி அந்த உள்ள பாத்ரூம் பண்ணியிருக்கோம்ல, சேம் அதே மாதிரி இங்கே பாத்ரூமில் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே. ம். ஓகே. இங்கே வந்து க்ளோஸ் கொடுத்துருக்கீங்க இந்த இடத்துல. சரிங்களா?
ஸ்டோரேஜ் மாதிரி பண்ணியிருக்கோம்,
ஸோ கீழே ஏதாவது வேணுனாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஸோ கஸ்டமைஸ் தாங்க. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துட்றாங்க.
அந்த மாதிரி
உங்களுக்கு லாஃப்ட்டு, பீரோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு லாஃப்ட்டே இல்லாட்டியும் கூட இவங்க செட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
அது நம்ம லாஃப்ட்டு பண்ணிடலாங்க. அதே மாதிரி மேலே பெட்ரூம் ரெண்டுலேயுமே அதே லாஃப்ட்டு தாங்க.
அங்கேயும் இருக்குது. இங்கே ஒரு ரூம் இருக்குங்க மேலே.
மேலே டபுள் பெட்ரூம்.
மேலேயுமே டபுள் பெட்ரூம் தாங்களா?
இது ஒரு சிங்கிள் லாஃப்ட்டுங்க.
ஓகே. சின்னதாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க. அதே மாதிரி பாத்ரூம்குள்ளே சேம்
ஓகே. ஓ, எல்லா ரூம்லேயும் பாத்ரூம் வச்சுருக்காங்களா?
எல்லா ரூம்லேயும் பாத்ரூம்ல இதே மாதிரி பண்ணியிருக்கோம்.
என்னங்க மண்டபம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க இவங்க. இங்க பாருங்க, எல்லா ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. பக்கத்தில் இங்கே ஒரு ரூம் இருக்குது, அங்கேயுமே லாஃப்ட்டு தாங்களா?
அங்கேயும் லாஃப்ட் பண்ணியிருக்கோம்.
அங்கேயும் லாஃப்ட்டு தான் உள்ள வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது ஒரு வராண்டா மாதிரி இருக்குது மேலே. வாங்க. ஸோ இங்கே ஓப்பன் பண்ணோன்னையுமே இந்த சைடு ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு மேலே இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க.
அப்படியே பெரிய பெட்ரூமுங்க. அதே மாதிரி சேம் எல் ஷேப் லாஃப்ட் மாத்திரம்.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கல்ல, இது இப்படி தான் இருக்கும் அந்த இடம்.
ஆமாம்,
இந்த மாதிரி எம்டியாக தான் இருந்துச்சு.
அதே
அந்த இடத்துல உங்களுக்கு வாட்டர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செவுரு இருந்தால் மட்டும் போதும், அவங்க பீரோ வாட்ரூப் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் எக்கோ அடிக்கும், ஏன்னா காலியான வீடு, அதனால் வந்து பேசினா எக்கோ அடிக்க தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கலர்ஸ் வேரியேஷனு அந்த டெமோஸில் வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். நிறைய டெமோஸ் எல்லாம் காமிச்சிங்க.
அந்த கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2 கலர், இந்த கோல்டன்
இப்போ இதில் வேறு கலர் வேணும், இல்லை ப்ளைனாக வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணிக்கலாம். ப்ளைன் கலர் வேணால் பண்ணிக்கலாம், சிங்கிள் கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகே.
தாராளமாக வந்து ஆதில் இன்டீரியர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்.
டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ரீசனபுளாக பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாங்க. உண்மையிலே ஆதில் இன்டீரியருக்கு நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்டீரியர் சம்மந்தமாக ரொம்ப பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எங்கே கூப்பிட்டீங்கனாலும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது உங்களுக்கு கொட்டேஷன் கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷன் அளவுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ என்ன கொட்டேஷன் கொடுக்குறோம் அதுதாங்களே வரும்.
அதுதான் அவங்க என்ன வந்து ரெக்குயர்மெண்ட் அவங்களுக்கு என்ன இருக்குன்னு.
ம். ரெக்யர்மெண்ட்டு. ஆ.
ஆனால் இதே வந்து நம்ம வெளியூர் போய் பண்ணுறோம்னா மினிமம் 400 ஸ்கொயர் ஃபீட் இல்லாமல் போக முடியாதுங்க.
போக முடியாது. ஆமாம், ட்ராவல்லாம் இருக்குது.
ஏன்னா ட்ராவல்ஸு டிரான்ஸ்போர்ட் இருந்தால் இங்கே மெட்டீரியல் போடணும்.
கண்டிப்பாக மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க.
மினிமம் நான் கஸ்டமர் கூப்பிட்டாங்கனாலே சொல்லிடுவேன் மினிமம் 400 ஸ்கொயர் ஃபீட்.
ம். ம்.
ஆனால் ஒரு வீடு கண்டிப்பாக 400 ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ம். ம்.
சும்மா கிச்சனு, ஒரு டிவி யூனிட்டு, ஒரு பெட்ரூம் லாஃப்ட் பண்ணுறோம்னாலே 400 ஸ்கொயர் ஃபீட் வந்துடும்.
ம். ம். பெட்ரூம் வாட்டர். ம். வந்துடும். Okay, okay.
அதனால் வந்து அது எந்த டவுட்டும் வர வேண்டியது இருக்காது.
Okay, okay, okay.
ஆனால் 400 கம்மியாக நம்ம பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டை வந்து மாளிகையாக மாற்றணும், இல்லை இன்டீரியர் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ஆதி இன்டீரியர் கான்டாக்ட் பண்ணிங்க.
கான்டாக்ட் பண்ணுங்கள்.
டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து இவங்களுடைய அட்ரஸ்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னுடைய மீட் நாங்கள் Tamil Vlogger. பாய்.